மறந்து விடாரு இந்து மத ஆண்டு ஒரு ஆண்டே இருக்கு இந்து மதம் தமிழ் தான் இருக்கு இந்து ஆண்டு நான்கு யுகத்தினுடைய கணக்கு இருக்கு யுகப்புரட்டு என்று சொல்வார்கள் இங்க அதை சொல்லிவிட்டு சொல்ல விரும்புகிறேன் முதல் யுகத்துக்கு பேர் கீரன் யுகம் என்று யுகம் அப்படின்னு கிரேட்டுகம் இவன் புரியவே இல்லை கீரன் முகம் முகம் யுகம் அல்ல உகம் உகுத்தல் என்றால் உதிர்ந்து போதல் முடிந்து போதல் என்று கூட

என்று நான் சொல்ல மாட்டேன் எவ்வளவு ஏமாறி எப்படிப்பட்ட அப்பாவி கள்ளங்கவுடன் உள்ளாத தமிழன் வெள்ளை உள்ளம் கொண்ட தமிழன் திரேதகா யுகம் ஆகா அப்படின்னு சொன்னாங்க அவ்வளவுதான் மூன்றாவது யுகத்துக்கு பேர் தூரன் உகம் அது உலகம் பல சொல்றீங்க நேரம் இல்ல தூரன் முகம் தெரிந்து கொள் சொற்கள் மட்டும் அது துவாபக யுகா என்றார்கள் நான்காவது யுகம் பேர் கலியன் உகம் உடனே தமிழ் அந்த நாடு கூட தனக்கு அவர்கள் சொல்லிட்டான் தன் குடும்பத்து பெண்களுக்கு சேவச்சேரிய கட்டி எவனால் கூட்டி இருப்பா சேவச்சேரிய எங்க வீட்டு கும்பிடுவோம் அது மாதிரி தமிழ சொல்ல மாத்தினாங்க இவன் விட்டுட்டான் ஹிந்து மதம்னு சொல்லானே ஒளியே ஒளியன்ட்டான் இந்து மதம் ஒன்னு இந்து மதத்தையே ஹிந்து மதம் சொன்னாங்க ஏமாந்துட்டான் நான் இவ்வளவு கணக்கு சொன்னேன் நான்கு விரோதத்தை பத்தி சொன்னேன் பதினாறு விரகங்கள் இருக்கின்றன சொன்னேன் இன்னும் சில சொல்ல வேண்டும் என்றால் நான் சொன்னேன் நான்கு வகை வாழ்வில் பதவி சித்திரை நாலு மாதம் தனி தனிமனித வாழ்வு குடும்ப வாழ்வு சமுதாய வாழ்வு அரசியல் வாழ்வு இந்த நாலு வாழ்வு தான் இந்து விரோகம் இதுக்கு நிறைய இருக்கு நான் சுருதிகள் நான் ஆவணங்கள் நான் ஆகமங்கள் நான் மீமாம்சைகள் இதன் தமிழ்நாடு தமிழ் மொழி எல்லாருக்கும் மதுளால அருமை தமிழா இந்து மதத்தின் சாத்திரங்கள் என்ன இந்து மதத்தின் சாத்திரங்கள் என்ன ஆகின சாத்திரங்கள் என்ன ஆகின தமிழ மூலுக்கு சாத்தரம் சாத்திரம் இதய நகரம் சாத்திரம் வழிநடகிறான் தமிழ் மூன்று வகையான விலைகளை உடையது நம்ம சாத்திரம் எல்லாமே

இவன் என்று கேட்காத நவ நாதங்கள் பதினெண்டு முப்பத்தாறு போதங்கள் தொண்ணூத்தி ஆறு போதங்கள் இருக்கேன் நிறைய சொல்றேன் அங்கு வந்து என்னை புரிந்து விழாவ சொல்வார்கள் நான் நிறைய சொல்றது சொற்கா சொல்றேன் பொருளே இல்லைன்னு சொல்ல இந்த சொல்லுல ஏதாவது ஒன்னு ரெண்டு பச்சை சொல்ல கல்லு மாதிரி பசுமாவை பசுமக்கள் ஆனி மாதிரி நின்று போதும் தமிழை வாழ்ந்துவான் சொற்கள் தான் நான் சொல்றேன் சொல்ல ஆரம்பிக்கிற மறந்துடாதீ நிறைய இருக்கிற சொல்வதற்கு நூற்றி எட்டு பூசை மொழி நூல்கள் இருக்கின்றன தமிழிலே நூற்றி எட்டு நாற்பத்தி எட்டு பூசை நூல்கள் இருக்கின்றன தொண்ணூத்தாறு தத்துவ நூல்கள் இருக்கின்றன நூத்தி நாற்பத்தி நான்கு இருக்கின்றன ஆக மொத்தம் முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு நூல்கள் தமிழா கணக்கு போடு குறிச்சுக்க உன்னுடைய இந்து வேதம் முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு நூல்கள் இருக்கின்றன சொல்லு அப்புறம் இந்து வேலை வேலை இந்து மத மறந்து விடாது இந்து வேகம் தான் இந்து முன்னேற்ற கழகம் வைத்திருக்கிறேன் இந்து மதத்துக்கு இந்து மறுமயத்தம் என்று வைத்திருக்கிறேன் தமிழனே நூல்கள் இருக்கின்றன எத்தனை நூல்கள் முப்பத்தாறு நூல்கள் கருவாக்கு கருவாக்கியம் கருவாசகம் குருவாக்கு குருவாக்கியம் குருவாசகம் தருவாக்கு தருவாக்கியம் தருவாசகம் திருவாக்கு திருவாக்கியம் திருவாசகம் அருள்வாக்கு அல்வாக்கியம் அணுவாசகம் மறுவாக்கு மண் வாக்கியம் மண் மூவாறு பதினெட்டு நூல் இருக்கு இவ்வளவுதான் Atara, at atiro, atiro. sataram satiro, satiro. Sutara, sutiro, su